Karthik Subbaraj டைரக்ஷனில் சூர்யா நடிக்கிற படத்துக்கு அடுத்து ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் தான் சூர்யா நடிக்கிறாரு. இதற்கான ஷூட்டிங் இப்போ போய்கிட்டுருக்கு. இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது ரஹ்மான் தான் படத்துடைய மியூசிக் டைரக்டர்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் இப்போ ரஹ்மானுக்கு பதிலாக சாய் அபயங்கர் மியூசிக் பண்ண போகிறதா Suriya forty five team announce பண்ணிட்டாங்க. லோகேஷ் ஸ்டோரியில் ராகவா லாரன்ஸ் நடிக்கிற பென்ஸ் படத்துக்கும் சாய் அபயங்கர் தான் மியூசிக் டைரக்டர். இவருடைய முதல் movie Benz. So Abhyankar music பண்ண போகிற ரெண்டாவது மூவி சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் தான். கட்சி சேர ஆசைக்கூட மாதிரியான ஆல்பம் சாங்ஸ்லலாம் சாய் அபயங்கர் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டு சாங்ஸுமே நல்லாயிருக்கும். என்னோடய ஒப்பீனியன், இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, ஆர்ஜே பாலாஜி அண்ட் சாய் அபயங்கர்னு யங்ஸ்டர்ஸ் கூட சூர்யா ஒர்க் பண்ணுறது கண்டிப்பாக ஒரு ஃப்ரெஷ்ஷான சப்ஜெக்டில் புது அவதாரில் சூர்யாவோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்க்கலாம். ப்ளஸ் பட்ஜெட் பொறுத்தளவுக்கு கேஸ்டிங்க்கு கம்மியாக தான் போகும். ஸோ படத்தோடைய மேக்கிங்க்கு அதிக பட்ஜெட்டை ஒதுக்க முடியும். எப்போவுமே ஒரு பெரிய ஹீரோ ரொம்ப ஃபேமஸான டைரக்டர் அண்ட் மியூசிக் டைரக்டருடைய காம்போவில் தான் படம் பண்ணுவாங்க. இல்லைனா டைரக்டர் ஆர் மியூசிக் டைரக்டரில் ஒருத்தவங்களாவது பெரிய மார்க்கெட்டோடு இருப்பாங்க. பட் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல இந்த ரெண்டு விஷயங்களுமே இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் கூட சூர்யா ஒர்க் பண்ணுறாரு. ரெண்டாவது, சூர்யாவுடைய கெரியர் கண்டினியூவாக அண்டர் பர்ஃபார்மன்ஸில் இருக்கிற சூழ்நிலையில் ஒரு பிக் காம்போவோட பண்ணியிருந்தால் இன்னமும் பெட்டராக இருந்திருக்கும். சூர்யா ஃபார்ட்டி ஃபோரை கார்த்திக் சுப்புராஜ் அண்ட் சந்தோஷ் நாராயணன்னு ஒரு பிளாக் பஸ்டரான காம்போவோட சூர்யா பண்ணுறாரு. சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு ஃப்ரெஷ் காம்போவோட சூர்யா ஒர்க் பண்ண போகிறாரு. இந்த ரெண்டு படங்களுமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே ரிலீஸ் ஆகிடும். சூர்யா மாதிரியான பெரிய ஹீரோக்களுடைய படங்களில் ஆர்ஜே பாலாஜி அண்ட் சாய் அபயங்கர்னு ஒரு ஃப்ரெஷ்ஷான டேரக்டர்ஸ்க்கும் மியூசிக் டேரக்டர்ஸ்க்கும் கிடைக்கிறது ஒரு பெரிய வாய்ப்புன்னு தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்ல சூர்யாவை எந்த மாதிரி காட்ட போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.